பிறந்தநாள் விழா போற்றப்பட்டது. தமிழகத்தில் கப்பலோட்டிய தமிழன், இந்திய விடுதலை போராட்ட வீரரும் செக்கிழுத்த செம்மல் தெய்வத்திரு வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா நாடே போற்றி வருகின்றது. அந்த வகையில் சென்னை துறைமுகத்தில் உள்ள தெய்வத்திரு வ உ சிதம்பரனார் அவர்கள் சிலைக்கு அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவரும் புரட்சி தமிழச்சி திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் கட்சியின் மாநில பொருளாளர் திரு விஜய் ஆனந்த் அவர்கள், மாநில துணை செயலாளர் திரு ஸ்ரீ வி வெள்ளைச்சாமி அவர்கள், மாநில செயலாளர் வீரமங்கை ரசியா பானு அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயபால் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு சுபானந்தன் அவர்கள், வடசென்னை மாவட்ட தலைவர் திரு சுப்பிரமணியம் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் திரு வடிவேலு அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு ஐயா வஉசி அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்தில் உடனே சென்று தீர்க்கும் புரட்சி தமிழச்சி பாரதி கண்ட புதுமை பெண் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.